Hello viewers, welcome to Kalai Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட் தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி டோட்டலாக ஃபார்ம் லேண்டு, ஃபார்ம் லேண்ட் டைப்பில் உங்களுக்கு பிரிச்சிருக்காங்க. டோட்டலாக வந்து ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட்டு, தனி தொட்டி, தனி போரு, சர்வீஸ் எல்லாமே நமக்கு வர மாதிரி ஃபுல் ஃபென்சிங்கோட ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட்டு சேலுக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேஷன் பார்த்துட்டிங்கன்னா Coimbatore டு பொள்ளாச்சி ரோட்டில் Kinathukadavu, Kinathukadavu தாண்டி தாமரைக்குளம், தாமரைக்குளத்துலேருந்து ஈஸ்ட் சைடு வந்தால் ஃபோர் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தால் இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆயிடலாம். நிறைய பேர் ஃபார்ம் லேண்ட் கேட்டிருப்பீங்க, முப்பது சென்ட்டு இருபது சென்ட் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு வந்து லோ பட்ஜெட்டில், அதுவும் உங்களுக்கு ரொம்பவே லோ பட்ஜெட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி தண்ணி வசதியோடு உங்களுக்கு சேலுக்கு கொண்டு வந்திருக்கேங்க. இந்த டோட்டலாக வந்து ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. நீங்கள் டோட்டலாக இது வரைக்கும் எதுவும் சேல் ஆகலைங்க, இப்போ தான் நியூவாக வந்திருக்கு. டோட்டலாக வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை எங்களுக்கு வந்து ஒரு ஃபார்ம் லேண்டே எங்களுக்கு போதும், ஒரு முப்பது சென்ட் போதும், நாற்பது சென்ட் போதும், எங்கள் பட்ஜெட் அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னு சொன்னாலும் நாங்கள் பிரித்து வாங்கி தரோங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கமாக இருக்குது. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, உங்களுக்கு ஃபார்ம் லேண்டு ரொம்ப ரொம்பவே நீடாக இருக்குது. கண்டிப்பாக நேரில் வந்து பாருங்கள், இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்கும். எல்லா மரங்களுக்கும் ஒரே வயசு தாங்க, பாஞ்சு வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும். நல்ல கன்று மரத்தோப்புங்க. தண்ணி வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த பூமிக்கு வசதி என்ன பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் கெப்பாசிட்டி உள்ள தொட்டி இருக்குது. அது இல்லாமல் தனி போர், ரெண்டு போர் இருக்குங்க. சர்வீஸ் வந்து பத்து ஹெச்பி சர்வீஸ் இருக்குது. கம்ப்ரஸர், மோட்டர் எல்லாமே நமக்கு இருக்குங்க. ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட்டுக்கு டோட்டலாக இது இருக்குங்க. நீங்கள் வந்து ஒரு நாற்பது சென்ட் முப்பது சென்ட் நீங்கள் பிரித்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு எப்படி ஷேர் கொடுக்கணும்னு நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஐடியா சொல்கிறேங்க. தண்ணி வந்து பிரச்சனை இல்லைங்க. இந்த பூமிக்கு வந்து ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட்டுக்கு மூணு லட்சம் கெப்பாசிட்டி உள்ள தொட்டியிலே உங்களுக்கு ஃபுல்லாக ஃபுல் பண்ணி வச்சுருக்காங்க. லேண்டு சூப்பராக இருக்கும். டோட்டலாக ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட்டு பூமிக்கு தென்னை மரங்கள் சூப்பராக இருக்குது. சாயில் டைப் பார்த்தீங்கன்னா சுத்தமான செம்மண் பூமி. தண்ணி வகை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர் இருக்குங்க, தொட்டி இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு தண்ணிக்கு பிரச்சனையே இருக்காது. அதே மாதிரி சர்வீஸ் பார்த்தீங்கன்னா பத்து ஹெச்பி சர்வீஸ் இருக்குங்க, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. நீங்கள் வந்து சர்வீஸுக்கு ப்ராப்ளம் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஃபென்சிங் பண்ணி கவர் பண்ணியிருக்காங்க. லேண்டு பிடிச்சுன்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட் இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணி சொல்லுங்கள், நேரில் டவுட் சொல்கிறேங்க.